கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக தன்னுடைய சொந்த வீட்டுக்கு போகாமல் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க இந்த அருணா சகோதரிகள். அது மட்டும் இல்லாமல் இப்போது நிர்மலா சீதாராமன் மொத்த டேக்ஸ் ரேட்டையும் ஏற்றுனதுனால இப்போ டேக்ஸ் ரேட் மிகவும் அதிகமாகவும் வாய்ப்பு இருக்குது. இதுக்கு வந்து அந்த பசங்க என்ன பண்ண போகிறாங்கன்றது மிகப்பெரிய ஆச்சரியக்குரியதாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த விஷயம் வந்து விஜய் டிவிக்கு தெரிய வந்ததுனால கண்டிப்பாக இந்த பதினஞ்சு லட்சத்தை அவங்களே பெற்று அவங்களோட நேம் கெட்டு போகக்கூடாதுன்றதுக்காக அந்த வீடை வாங்கி கொடுப்பாங்கன்னு சொல்லி எல்லா நெட்டிசன்களுமே சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் அந்த வேலையே முடிஞ்சு போச்சு, அவங்களோட தேவைகள் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் அவங்க எதுக்கு நமக்கு அப்படின்னு சொல்லி விஜய் டிவி அவங்கள ஓரம் கட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அட்லாஸ்ட் இது எல்லாமே கார்பரேட்ன்றதுனால நம்ம யோசிக்க முடியாத விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். ஆனால் உண்மையிலே விஜய் டிவி இப்படி பண்ணுறது எல்லாருக்குமே மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ராஜலக்ஷ்மி அண்ட் அவர் சிங்கர் அவங்க ரெண்டு பேருமே வந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வீடை வாடகை விட்டு இப்போ அது மூலிமா வந்து சம்பாதிச்சிட்டு இருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை